அஸ்ஸலாமு அலைக்கும். ஷாஃபி மத்ஹபின் படி உடம்புல காயம் அல்லது கட்டு இருக்கும்போது எப்படி தொழுகிறதுங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். நமக்கு அடிக்கடி ஒரு கேள்வி வரும் இல்லையா? அடிபட்டு கட்டு போட்டிருந்தா அந்த நேரத்துல தொழுகையை எப்படி நிறைவேற்றுறதுன்னு. இது ரொம்ப பொதுமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரி, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜபீரா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, ஜபீராங்கிறது உழு அல்லது குளிப்புல கழுவ வேண்டிய ஒரு உறுப்புல காயம் ஏற்பட்டு அது மேல போடுற மெடிக்கல் பேண்டேஜ், பிளாஸ்டர் இல்லனா மாவு கட்டு.
இதுல இருக்கிற மொத்த சட்டமுமே ஒரே ஒரு முக்கியமான அடிப்படை விதியை வச்சுதான் முடிவு செய்யப்படும். அதாவது உங்க தஹாரத், அதாவது உங்க சுத்தம் முழுமையானதா இல்ல குறைபாடு உள்ளதாங்கிறத பொறுத்து தான். உங்க சுத்தம் முழுமையா இருந்துச்சுன்னா தொழுகைய திரும்ப தொழ வேண்டிய அவசியமே இல்ல. ஆனா ஒருவேளை அதுல குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பா திரும்ப தொழணும்.
சரி, இப்போ நாம முதல் கேஸ்க்கு வருவோம். இது ரொம்ப நேரடியான ஒரு சிச்சுவேஷன். அதாவது நீங்க வுழு செஞ்சதுக்கு அப்புறமா கட்டு போட்டா என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, நீங்க முதல்ல நல்லபடியா ஒரு முழுமையான உழு செஞ்சிடுறீங்க. ஸ்டெப் 2, அதுக்கப்புறமா அந்த காயத்து மேல கட்டு போடுறீங்க. ஸ்டெப் 3, இப்போ நீங்க செஞ்ச அதே உழுவோட தொழுகைய நிறைவேற்றுறீங்க. சோ இதுக்கான தீர்ப்பு என்ன? ரொம்பவே தெளிவு. நீங்க அந்த தொழுகைய திரும்ப தொழ வேண்டிய அவசியமே இல்ல. ஆமாங்க, காயம் குணம் ஆன பிறகும் சரி, எப்போதுமே சரி, திரும்ப தொட தேவையில்லை.
ஏன் அப்படி? அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க கட்டு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு கம்ப்ளீட் தஹாரத், அதாவது ஒரு முழுமையான சுத்தத்தை அடைஞ்சிட்டீங்க. அதனால அந்த சுத்தம் குறைபாடு இல்லாதது.
ஓகே, இப்ப நாம ரெண்டாவது கேஸ்க்கு போலாம். இதுதான் நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நீங்க உழு செய்ய போகும்போது உங்க கையிலயோ கால்லயோ ஏற்கனவே கட்டு இருக்கு. இது மொத கேஸ்ல இருந்து எப்படி மாறுபடுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க மூன்று விஷயங்களை ஒன்னா செய்யணும். முதல்ல கட்டு இல்லாத நல்லா இருக்கிற மத்த பாகங்களை எல்லாம் கழுவணும். ரெண்டாவது, அந்த கட்டு, அதாவது ஜபீரா மேல லேசா மஸ்கு செய்யணும். ஈரக்கையால தடவி விட்டா போதும். மூணாவதா தயமும் செய்யணும்.
சரி, இப்படி செஞ்சு தொழுதா அந்த தொழுகையை என்ன பண்ணணும்? ஷாஃபி மத்ஹபோட உறுதியான, அதாவது முஅ்தமத் கருத்துப்படி நீங்க அந்த தொழுகையை திரும்ப தொழணும். எப்போனா கட்டு அவுப்பு காயம் குணமான பிறகு.
திரும்பவும் அதே கேள்வி, ஏன் திரும்ப தொழணும்? ஏன்னா இது ஒரு முழுமையான சுத்தம் கிடையாது, இது ஒரு அவசியத்துக்கான சுத்தம், இல்லனா மாற்று தஹாரத்னு சொல்லுவாங்க. அதனால தான் இது குறைபாடுள்ளதா பார்க்கப்படுது.
இப்ப நாம மூணாவது கேஸ்க்கு வருவோம். இது ஆக்சுவலா ஒரு தவறான செயல்முறை பத்தினது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்புல மத்த இடத்தையெல்லாம் கழுவ முடியும், ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தயமும் மட்டும் செஞ்சிடுவாங்க.
இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. நல்லா இருக்கிற உறுப்புகளை கழுவ முடியும், ஆனா அதை செய்யாம வெறும் தயமும் மட்டும் செஞ்சு தொழுதா அது ஒரு தப்பான சுத்தம் செய்யும் முறை.
இந்த மாதிரி செஞ்சா தீர்ப்பு ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். தொழுகையை திரும்ப தொழுவது கட்டாயம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை.
சரி, இப்போ நான் சொன்ன இந்த சட்டம் எல்லாம் வெறும் என்னோட கருத்து இல்ல. இதெல்லாம் எங்க இருந்து வருது? ஷாஃபி மத்ஹபோட மிகப்பெரிய அறிஞர்களோட கிதாப்கள்ல இருந்து தான் வருது. அதுக்கு சில ஆதாரங்களை இப்ப நாம பார்க்கலாம்.
முதல்ல நாம பார்க்க போறது இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவங்களோடையது. அவங்களோட புகழ்பெற்ற அல் மஜ்முங்கிற கிதாபுல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஜபீரா மேல மஸ்ஹ் செஞ்சு தயமும் செஞ்சு யார் தொழுகிறாரோ அவர் மோத்தமத் கருத்துப்படி அந்த தொழுகையை திரும்ப தொழணும்.
அதே இமாம் நவவி அவங்களோட இன்னொரு முக்கியமான கிதாப் ரவுதாத்து தாலிபீன், அதுலேயும் இதே விஷயத்தை இன்னும் தெளிவா சொல்றாங்க. ஜபீரா காரணமா செய்யப்பட்ட சுத்தத்தை வச்சு ஒருத்தர் தொழுதா காயம் குணமானதும் அந்த தொழுகையை திரும்ப தொழணும்.
அடுத்ததா இமாம் அல் கதீப் அஷ்ஷிர்பீனி ரஹிமஹுல்லா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்களோட முஹ்னில் முஹ்தாஜுங்கிற நூல்ல ரொம்ப சிம்பிளா ஆனா ஆணித்தரமா சொல்றாங்க, ஜபீரா காரணமா தஹாரத் செஞ்சவர் தொழுகையை திரும்ப தொழணும்.
கடைசியா மிகப்பெரிய சட்ட மேதையான இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்களோட கருத்தையும் பார்ப்போம். அவங்க இதுக்கான காரணத்தையும் சேர்த்து சொல்றாங்க. ஜபீரா காரணமா செய்யப்பட்ட தஹாரத்தை வச்சு தொழுதா காயம் குணமானதும் திரும்ப தொழணும். ஏன்னா அது ஒரு அவசியத்துக்கான சுத்தம்.
சரி, இப்ப நம்ம பார்த்த இவ்ளோ விஷயங்களையும் ஒரு சின்ன சுருக்கமா பார்த்துடலாம். அப்பதான் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இந்த மூணு நிலைமைகளையும் ஒரே இடத்துல பார்க்கலாம் வாங்க.
இந்த டேபிள பாருங்க. நாம பேசின எல்லாத்தையும் இது எவ்ளோ அழகா சுருக்கி காட்டுது. மொத கேஸ், ஒழு செஞ்சதுக்கு அப்புறம் கட்டு போட்டா திரும்ப தொழ வேண்டாம். ரெண்டாவது, ஒழு செய்யறதுக்கு முன்னாடியே கட்டு இருந்தா காயம் குணமானதும் திரும்ப தொழணும். மூணாவது, தப்பா தயமம் மட்டும் செஞ்சா கண்டிப்பா திரும்ப தொழணும். இதுதான் முழு விஷயத்தோட சுருக்கம்.
அப்போ இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இதுதான். நீங்க தொழுகைக்கு நிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுத்தம் முழுமையானதா இல்ல குறைவாக உள்ளதாங்கிறது தான் அந்த தொழுகையை திரும்ப தொழணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணும். ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது முதல் படிதான். ஆனா இந்த சட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த அக்கறையையும் கவனத்தையும் நம்மளோட எல்லா வணக்க வழிபாடுகள்லையும் நாம எப்படி கொண்டு வர முடியும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இல்லையா?